அப்புறம் வர எல்லா நாட்களிலும் தொடர்ச்சியாக அந்த இடத்துல ஒரு பூ இருந்தது. அந்த இளவரசிக்கு யார் இந்த பூவை தினமும் கொண்டு இங்கே வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம். அதனால ஒரு நாளைக்கு என்ன பண்ணினாங்க, காலையில் சீக்கிரமே எழுந்திருச்சு அந்த சித்திரக்கூடத்துக்கு போய் ஒரு மறைவில் நின்றுட்டு இருந்தாங்க. யார் எடுத்துட்டு வராங்க பார்க்கணுன்னு பார்த்தா ஒரு சின்ன குருவி அது அந்த பூவை அழகாக கொத்தி எடுத்துட்டு வருது, அங்கே போடுது. இளவரசிக்கு பார்த்த உடனே ஒரே சந்தோஷம், ஆச்சரியமையும், இந்த குருவியா தினமும் எனக்கு பூ கொண்டு வந்திருக்குன்னு அது மேலே ஒரு பாசம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இடத்துல மூணு பூ இருக்கு, தொடர்ச்சியா மூணு பூ இருக்கு. இப்போ இளவரசி சந்தேகம், ஒரு பூ தானே இருந்தது, இப்போ எப்படி மூணு பூ வருது அப்படின்னு யார் கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் அந்த திரைமறைவுல நின்று பார்க்குறாங்க. முதல்ல ஒரு குருவி வருது, அந்த பூவை வைக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு வேற வேற இளவரசர்கள் வராங்க, வேற நாட்டோட இளவரசர்கள். அவங்க வந்து அந்த பூவை வச்சுட்டு போறாங்க. இப்போ அந்த இளவரசிக்கு வந்து தோணுது, ஐயோ இவங்க ரெண்டு பேர் கொண்டு வராங்களே அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அங்கே ரெண்டு பூ தான் இருக்கு, மூணு பூ இல்லை ரெண்டு பூ தான் இருக்கு. இப்போ இளவரசிக்கு சந்தேகம், குருவியும் ஒரு இளவரசரும் வரானா, இல்லை ரெண்டு இளவரசர்கள் மட்டும் வராங்க, குருவி வரலையா, யார் வரலன்னு தெரியலையே, ஏன்னும் தெரியலையே அப்படின்னு அந்த இளவரசிக்கு ஒரே தவிப்பு. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் திரைமறைவில் போய் நின்று பார்க்குறாங்க. பார்த்தா குருவி வரல, ரெண்டு இளவரசர்கள் மட்டும் வந்து பூவை வைக்கிறாங்க. உடனே இளவரசி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தனித்தனியாக ரெண்டு பேர்கிட்டையும் பேசுகிறாங்க. குருவி எங்க அப்படின்னு கேட்கும் பொழுது குருவியை நான் தான் கொன்னேன் அப்படின்னு ரெண்டு இளவரசர்களும் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒரு உயிரை தேவையில்லாமல் கொலை செய்த காரணத்தினால உங்களை திருமணம் செய்ய எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் கொல்லல அவன் தான் கொன்னான் அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி சொல்லிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இளவரசி சொல்றாங்க, ஒரு உயிரை கொன்னது மட்டும் இல்லாம நீங்க பொய்யும் சொல்றீங்க, அதனால நிச்சயமா நான் உங்களை திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ